தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் எல்லோருமே பல பல சந்தர்ப்பங்களை நாங்கள் நழுவ விட்டு விடுகின்றோம். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டவரால் தரக்கூடிய பல பல சந்தர்ப்பங்களை நாங்கள் நழுவ விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் நாங்கள் அந்த சந்தர்ப்பங்களை யோசிப்பவர்களாகவும் சிந்திப்பவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், இம்மக்களின் நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது, காதும் மந்தமாகிவிட்டது, இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள், எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள், நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். பாருங்கள், ஆண்டவர் நாங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும், நல்ல உள்ளத்தோடு வாழ வேண்டும், நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், செயற்பாடுகளோடு வாழ வேண்டும் என்று சொல்லி பல வழிகளை எங்களுக்கு ஆண்டவர் காட்டியிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அந்த வழிகளின்படி வாழுங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறார். ஆனால் அவற்றை நாங்கள் கண்டும் காணாமலும் கேட்டும் கேட்காமலும் பேசியும் பேசாமலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலர் கேட்பார்கள், இப்பொழுது அதிசயங்கள் நடப்பதில்லை, புதுமைகள் நடப்பதில்லை, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எதுவுமே செய்வதில்லை, ஆண்டவர் எங்களுக்கு எவர் என்னத்தை செய்கின்றார், எதுவுமே நடப்பதில்லை என்று நாங்கள் எங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுகின்றோம், மற்றவர்களோடு கதைத்துக் கொள்ளுகின்றோம். ஆனால் ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே, உரிய வகையிலே ஒரு மனமாற்ற வாழ்க்கையோடு ஆண்டவரை நாங்கள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே ஆண்டவர் விரும்புவதை நாங்கள் செய்யாமல், ஆண்டவர் கேட்பதை நாங்கள் செய்யாமல், ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழாமல், ஆண்டவருக்கு ஏற்ற நல்ல உரிய நல்ல உள்ளங்களாக எங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ளாமல், மாற்றிக்கொள்ளாமல் நாங்கள் ஆண்டவரிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஆண்டவர் எங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே ஆண்டவருடைய அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால், ஆண்டவருடைய கொடைகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால், ஆண்டவருடைய பிரசன்னத்தோடும் ஆளுகையோடும் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை தேடுங்கள். செப வாழ்க்கையோடு ஆண்டவரிடம் செல்லுங்கள், ஆன்மீக வாழ்க்கையோடு ஆண்டவரிடம் செல்லுங்கள், ஆண்டவருக்கு உரியவற்றோடு ஆண்டவரிடம் செல்லுங்கள், தூய உள்ளத்தோடு ஆண்டவரிடம் செல்லுங்கள்.
நல்ல மனநிறைவோடு ஆண்டவரிடம் செல்லுங்கள். ஆண்டவர் எங்களுக்கு வேண்டியவற்றை கொடுப்பார். எங்களுடைய உள்ளத்து நோய்கள், உடல் நோய்கள் அனைத்தையும் குணமாக்கி நல்லதொரு வாழ்க்கையை கொடுப்பார். ஆகவே ஆண்டவருக்குரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ்க்கையை வாழ வைப்போம். தூய உள்ளத்தோடு, தூய வாழ்க்கையோடு, தூய செயற்பாடுகளோடு, தூய எண்ணங்கள் சிந்தனைகளோடு, தூய வார்த்தைகளோடு நாங்கள் ஆண்டவரிடம் சென்று ஆண்டவருடைய வரங்களை பெற்றுக்கொள்ளுவோம். அன்னை மேரி மூலமாக தூய உள்ளங்களாக ஆண்டவரிடம் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.